ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான one gram model studs collections எல்லாமே பார்க்க போகிறோங்க. இது எல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். ஸோ நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் டைப் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் இயரிங் தான் பார்த்துட்ருக்கோம். நம்ம வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸில் ஒரு மாடல் போட்டிருந்தோம் இல்லைங்களா? அதில் வந்து நிறைய பேர் சின்ன சைஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ ரொம்ப சின்னது கிடையாது, ஓரளவுக்கு மீடியம் சைஸில் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு three fifty rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். பெருசு வந்து உங்களுக்கு நானூற்றம்பது, அதோட மீடியம் வந்து உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்க்குறது உங்களுக்கு ஹெச்எஸ்எல் ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் கேரளா காம்போ செட்ஸ் ஏதாவது வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு சூப்பராக இது வந்து ஷூட் ஆகும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸோட ரேட் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். உங்களுக்கு பல்க் வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிசைன் நம்ம பார்க்கலாம். அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல் இயரிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேங்கோ டிசைன்ஸில் இதில் ஸ்டோன் வச்சு வந்திருக்குங்க. சூப்பராக இருக்குது. இது கூட இந்த மாதிரி வரும். சாரி, ஸோ இந்த மாதிரி ஆப்போசிட் சைடில் வரும். சூப்பராக இருக்குது. த்ரீ லைன் ட்ராப்ஸு அண்ட் உங்களுக்கு இதில் ஸ்டோன் ஒர்க்கோட வருது. இதோட ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. ஸோ கோல்டில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வரும். ரேட் வந்து உங்களுக்கு two twenty rupees plus shipping, இரநூத்தி இருபது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ செயின் ட்ராப்ஸ் அவ்வளோ ப்ரிட்டியாக இருக்குது. ஃபுல் வந்து உங்களுக்கு அப்படியே கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just rupees two two zero plus shipping, இரநூத்தி இருபது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னல். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Two two zero plus shipping. Real கோல்டில் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு ஒர்க்ஸ் அண்ட் ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ஃபோர் ஃபிஃப்டி மாடல் இயரிங்குமே ஃபுல் ஸ்டாக் வந்துருச்சு இப்போதைக்கு. ஸோ இதுவுமே ஸ்டாக் இப்போ அவைலபிள் இருக்குது. பெரிய சைஸ் சூப்பராக இருக்குது. பியூட்டிஃபுல் இயரிங்ஸ். ரேட் வந்து உங்களுக்கு நானூற்றம்பது ரூபா plus shipping, four five zero shipping charge மட்டும் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
ஸோ நீங்கள் இதில் கேரளா காம்போ பெரிய பெரிய செட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, எனக்கு ஜிம்காஸ் வேணாம், ஸ்டட் டைப்பில் வேணும் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த மாதிரி மாடல்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம சேனலில் நிறைய போஸ்ட் பண்ணியிருப்போம். அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜிலுமே நிறைய போஸ்ட் பண்ணியிருப்போம். நிறைய பேர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஃபர்தராக இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டில் இருக்க மாதிரி தான் உங்களுக்கு வரும். நல்ல பெரிய சைஸில் உங்களுக்கு வரும். விசிறு டைப்பில் நிறைய பேர் சின்ன சின்னதாக போடுவோம். அதிலே வந்து பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதிலே இன்னொரு மாடல் வந்திருக்கு. நான் அதுவுமே உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் மீடியம் சைஸு. இது வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். ஸோ கொஞ்சம் டிசைன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். Three five zero plus shipping இந்த பேட்டர்ன்ஸில். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டிசைன் ஒர்க்கோட வரும். Three five zero plus shipping. So இப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து one of the most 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 hot selling கம்மல் வந்து ஃபுல் ஸ்டாக் இப்போதைக்கு வந்துருச்சு. ஃபுல் ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்கும் அந்த தோடு. பீகாக் பேட்டர்ன்ஸு. இதில் வந்து உங்களுக்கு த்ரீ லைன் ட்ராப்ஸ் வர மாதிரி, four line, five line chain வர மாதிரி ட்ராப்ஸில். ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். Every day we are receiving nearly ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஆர்டர்ஸ் வந்து இந்த கம்மல் மட்டுமே வரும். அந்தளவுக்கு ஒரு ப்ரிட்டியான earring, but limited stock. Stock வந்து லிமிட்டடாக தான் அவைலபிள் இருக்குது. ஹெ ஹெவி ஸ்டாக்லாம் கிடையாது. ஸோ இது வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் அவைலபிள் இருக்குது. Two twenty rupees plus shipping charge. இரநூத்தி இருபது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். So pretty, so beautiful, real gold ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வருங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Two two zero plus shipping. Real gold ஃபினிஷிங்கில் உங்களுக்கு அப்படியே வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். Two two zero plus shipping. அடுத்து இந்த பேட்டர்னுமே பார்த்துருப்போம். பட் இதில் வந்து இந்த கலர் மட்டும் எப்போவுமே ஹைலி டிமாண்டட். ஸோ இந்த மாதிரி peacock with three line chain ட்ராப்ஸோட highly demand. Two two zero plus shipping. Two two zero plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங்ஸ் எல்லாம் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி கிடைக்கும். ரியல் கோல்டு லுக்கில் உங்களுக்கு வரும். மைக்ரோ கிடையாது. மைக்ரோனா கண்டிப்பாக நான் மென்ஷன் பண்ணுவேன். பட் நம்மகிட்ட மைக்ரோவுமே சூப்பராக இருக்கும். அண்ட் ஃபார்மிங்குமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்து கொஞ்சம் அந்த கட் டிசைன்ஸ் எல்லாம் வரும். பட் மைக்ரோவில் வந்து உங்களுக்கு ப்ளைனாக வரும். பட் ரெண்டுமே வந்து உங்களுக்கு கோல்டு லுக்கில் அப்படியே வந்துருங்க. ஸோ நம்ம இப்போ வந்து அடுத்த டிசைன்ஸ் பார்க்கலாம். இன்னொரு மோஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் வந்திருக்கு. இதுவுமே சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைன். இதில் நம்ம நிறைய டைப் பார்த்துருப்போம். இதில் எனாமல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. So plain it's highly highly demandable. ரொம்ப சூப்பரான ஒரு இயரிங். ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு த்ரீ ஸ்டெப்ஸில் வருதுங்க. ஸோ ஃபினிஷிங் ஒர்க் செம்மையாக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு இதில் வருங்க. Price details two twenty rupees plus shipping charge. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
பியூட்டிஃபுல் இயரிங்ஸ் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.